Hi students, welcome back to the learning journey. இன்றைக்கி மாம்பழ ஊறுகாய் பண்ணியிருக்கேன். கோமாம்பழ ஊறுகாய். கோமாங்காய் வந்துட்டு ரெண்டு புளிப்பாக இருந்தது. ஒன்று வந்து தொக்கா பண்ணிட்டேன், ஒன்று வந்துட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற பொருளாக பண்ணிட்டேன். இது வந்துட்டு பழுத்து இருந்தது, இனிப்பாக இருந்தது. சரி, பல சுவை, அதாவது இனிப்பு, உப்பு, புளிப்பு, இந்த தோலில் இருக்கிற ஒரு லைட்டான துவர்ப்பு எல்லாம் அறுசுவை கொண்ட மாம்பழ ஊறுகாய் எண்களை அன்புடன் வரவேற்கிறது, இழுக்கிறது. இப்போ வந்து ஆக்சுவலாக நான் வந்துட்டு பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதில் என்ன இருக்குது தெரியுமா? குக்கரில் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு சாம்பார் பண்ணியிருக்கேன். அதாவது கேரட்டு வட்ட வட்டமாக ரவுண்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் முள்ளங்கியை வட்ட வட்டமாக ரவுண்ட் பண்ணி ஒரு பாதி பழுத்தும் பழுக்காமல் இருக்கக்கூடிய மாங்காயை போட்டு, துவரம்பருப்பு போட்டு, தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன். இனி அதை வதக்கிட்டு அரவல் இருக்குது, ரெடியாக வச்சுருக்கேன். இந்த 5 பொருள் போட்டு அரைப்போமே, துவரம்பருப்பு, கொத்தமல்லி வேறு, அப்புறம் வெந்தயம், தேங்காய், வரமிளகா, வறுத்தரைச்ச பொடி வச்சுருக்கேன். அதை போட்டு தாளித்து கொட்டிடுவேன். அது தோசைக்கும் கொஞ்சம் சாப்பாடு போட்டு, இப்போ சாப்பாடு இதுக்குன்னே பண்ண போகிறேன். கொஞ்சோண்டு மோர் சாப்பாட்டுக்கு தொட்டுக்க போகிறேன். ஓகே, thank you. Subscribe பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய க்ரியேட்டிவிட்டிஸ் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டாக இருக்கும், பலனடைவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.